Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே தேவையானது பணம், செல்வம் இல்லைங்களா? அந்த சகல விதமான செல்வங்களும் நமக்கு நம்மளை தேடி ஓடி வர, நம்ம அதை போய் துரத்துறது இல்லாமல் நம்மளை தேடி ஓடி வர்றதுக்கு இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு வழியை தான் சொல்ல போகிறோம். ஒரே ஒரு பாடல், அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய எழுபத்தி எட்டாவது பாடல் தான் நமக்கு சகல விதமான செல்வங்களையும் கொடுக்கக்கூடியது. இந்த ஒரே ஒரு பாடலை நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணுங்கள். இந்த பாடல் எளிமையாக தான் இருக்கும். நீங்கள் வந்து சமஸ்கிருதத்துலலாம் இருக்கிற மாதிரி கொஞ்சம் கஷ்டமான வார்த்தைகள் இருக்காது. ஒரு ஒரு வாரம் படிச்சிங்கன்னா தன்னால் மனப்பாடம் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் அந்த பாடலை சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்போது அன்னையின் அருள் மட்டும் இல்லாமல் எல்லா செல்வங்களுமே நமக்கு தானாக வந்து சேரும். உங்களுக்கு தேவை நம்பிக்கை மட்டும்தான். தினமும் ஒரு முறை சொல்லுங்க போதும், எல்லா விதமான செல்வங்களையுமே அபிராமி அன்னை நமக்கு கொடுப்பாங்க. நடக்கவே முடியாததையும் நடத்தி காட்டக்கூடியவங்க, நடத்தி காட்டுனவங்க அப்படின்னா அன்னை அபிராமியை நம்ம சொல்லலாம். அதுக்கு சாட்சி அபிராமி பட்டர் இல்லைங்களா? அமாவாசையை பௌர்ணமின்னு சொல்லிட்டாங்க. அன்னையுடைய முகம் அவருக்கு ஞாபகம் இருந்ததுனால அதை நினைத்து கொண்டே அவங்க பாடிட்டு இருந்தாங்க. அதை நினைத்து கொண்டே அவங்க தியானம் பண்ணிட்டு இருந்ததுனால அவங்களுக்கு திதி மறந்து போச்சு. ஆனால் அந்த திதியை பொய்யாக்கி அபிராமி பட்டர் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அன்னையின் மீது வைத்த நம்பிக்கை உண்மை, அன்னை அன்னையினுடைய அருள் நமக்கு உண்மை அப்படிங்கிறத காமிச்சாங்க இல்லைங்களா? இப்போ என்ன பாடல் அப்படின்னு பார்த்துடலாங்களா? செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் கலப அபிராம வல்லி அணிதரள கொப்பும் வைரக்குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. இது என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தாயே அபிராமி, உன்னையே என் இரு கண்களில் எழுதி வைத்தேன். என் இரு கண்கள்லையும் உன்னை தான் எழுதி வச்சுருக்கேன். அந்த உருவம் எப்படிப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா, மாணிக்க பூண் அணிந்த பொற்கலசம் போன்ற திருமுல்லை, அம்முல்லை மேல் பூசிய மணம் வீசும் சிறந்த சந்தன கலவை, அங்கே புரளும் அணிகலன்கள் சிறந்த முத்துக்கொப்பு வைரத்தோடு முழுமையான கருணை மிகும் கடைக்கண்கள் குளிர்ச்சியை உமிழ்கின்ற நிலவை போன்ற திருமுகம், இவைகளெல்லாம் கொண்ட வடிவையே என் மனதில் இருத்தினேன் அப்படின்னு சொல்கிறாங்க அபிராமி பட்டர். இதில் உங்களுக்கு தேவையானது எல்லாம் வந்துடும்.
அம்மாவுடைய கடைக்கண் பார்வை தான் நமக்கு கடைசியாக தேவை. அந்த கடைக்கண் பார்வை நமக்கு கிடச்சிருச்சுன்னா தன்னால் எல்லா விதமான செல்வங்கள், பேர், புகழ் எல்லாம் நமக்கு வரும். அதுக்கு தான் அபிராமி மட் அபிராமி பட்டர் ரொம்ப எளிமையாக நமக்கு ஒரு பாடலை கொடுத்துருக்காங்க. நம்பிக்கையோட இந்த பாடலை தினமும் காலையில் சொல்லுங்கள், ஒரு முறை சொல்லுங்கள். தினமும் நீங்கள் சொல்லிட்டு வர சொல்லிட்டு வர கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா செல்வங்களும் தானாகவே கிடைக்கும். நீங்கள் முயற்சி ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்க அப்படின்னா அபிராமி அன்னையினுடைய அருள் நமக்கு நாலு ஸ்டெப் எடுத்து வைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த பதிவில் வரக்கூடிய எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.